டிசம்பர் பனிரெண்டாம் தேதி பெய்த பெய் மழையால் கடலூர் மாவட்டம் காட்டுப்புன்னார் வழி பகுதியில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டது ஏராளமான கிராமங்கள் வெள்ளத்தில் மூடும் நிலை பயிர்கள் கடுமையான சேதத்திற்கு உள்ளாகி இருக்கிறது அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள விடக்கீடு இன்னும் கிடைக்கவில்லை ஒரு ரேஷன் அட்டைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்குவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள நிலையில் ஆட்டுமன்னார்குடி பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அந்த நிதியை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் அதேபோல பயிர்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிற நிலையில் விவசாயிகளுக்கு அதற்கான இழப்பீட்டையும் வழங்க வேண்டும் இடுபொருள் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம் ஆண்டுதோறும் இதுபோல பெய்யும் மழையால் இது ஒரு வடிநில பகுதி என்பதனால் காட்டுமன்னார்குடி மற்றும் அதை சுற்றியுள்ள கடுமையான பாதிப்புக்குள்ளாகி வருகிறது இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் ஈராணம் ஏரியை பகுதி பகுதியாக தூர்வார வேண்டும் என்கிற முன்மொழிவு ஏற்கனவே அரசிடம் வழங்கப்பட்டுள்ளது அதன் அடிப்படையில் ஈராடும் ஏரியை ஆழப்படுத்தி அதன் கொள்ளளவை உயர்த்த வேண்டும் இரண்டாவது நீரான ஏரியில் ஏரியில் இருந்து சென்னைக்கு குடிநீருக்கு தண்ணீர் எடுத்துச் செல்லப்படுகிறது அதற்காக அவருடைய கொள்ளளவை எப்போதும் நாற்பத்தைந்து புள்ளி ஐந்து அடி தண்ணீரை அதற்கு குறையாமல் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த நிலையிலே மழை புயல் வருகிற போது உடனடியாக அந்த நீரை வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது இப்போது இருக்கிற கட்டமைப்பு வசதியின் வெளி பார்த்தால் இருபதாயிரம் கண்ணாடி தண்ணீரை மட்டும்தான் வெளியேற்றுவதற்கான வாய்ப்புள்ளது வெள்ளியங்கான் கோடை மூலமாக மற்றும் சென்னைக்கு தண்ணீர் கொண்டு செல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கிற சேத்தே பகுதியில் இருக்கிற வடிகால் புதிய வீராடர் திட்டத்தின் வடிகால் பகுதியாக வெள்ளாக்கிலே கிடக்கிற ஒரு வாய்க்கால் அதிலே இரண்டாயிரம் கனஅடியும் அடியும் வெள்ளியங்கால் பதினெட்டாயிரம் கன இருபதாயிரம் கன நீரை மட்டுமே வெளியேற்றக்கூடிய வசதி இருக்கிறது ஆனால் முப்பதாயிரம் கன அடி நீர் அங்கே தேங்கும் நிலை இருக்கிறது எனவே இன்னும் பத்தாயிரம் கன அடி நீரை வெளியேற்றுவதற்கு வடிகால் வசதியை ஏற்படுத்துகிறது அதற்கு வெள்ளியங்கால் கோடையை அகலப்படுத்த வேண்டும் ஆழப்படுத்த வேண்டும் மேலும் அதை அந்த கரையை வலுப்படுத்த வேண்டும் புதிய வீராண திட்டத்தின் பகுதியாக வெள்ளாற்றிலே கிடக்கக்கூடிய வகையில் அங்கே ஒரு ஐந்து இடங்களில் வடிகால் பகுதியை உருவாக்க வேண்டும் என்று இந்த நீர்வளத்துறையை சார்ந்த பொறியாளர்கள் ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள் இதை தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகிறோம் மாங்குபூர் முதல்வர் அவர்களுக்கு இதை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் மாங்கு முதல்வர் அவர்கள் நிரந்தர தீர்வுக்கு வழிகாண வேண்டும் ஒவ்வொரு ஆண்டும் மழை பெய்கிற போது வீராணம் ஏரியின் மேற்கு பகுதியில் பெய்யும் கனமழை வீராணம் ஏரியை அச்சுறுத்துகிறது அதனால் வீராணம் ஏரியில் இருந்து வெள்ளியங்கால் கோடையில் தண்ணீரை திறந்து விடுவது அதனுடைய தகுதிக்கு அதனுடைய சக்திக்கு மிகுமையான அளவில் திறந்துவிட நேருகிறது இப்போது போடப்பட்டிருக்கிற நான்கு வழி சாலை பைபாஸ் சாலை இந்த நீர்வழிகளை அடைக்கக்கூடிய வகையிலே அமைந்துவிட்டது இயல்பாக கடந்த காலங்களில் அந்த சாலையை கடந்து வெளியேறுகிற நீர் இப்போது அது ஒரு தடுப்படையை போல் அமைந்துவிட்ட நிலையிலே தண்ணீர் முழுவதும் கிழக்கு பகுதியிலேயே தேங்குகிறது அதனால் ஏராளமான கிராமங்கள் முழுதும் நிலை ஏற்பட்டிருந்தது எனவே நகாய் அமைப்பின் மூலமாக இந்த நீர்வழி போக்கு போக்குவரத்தை முறைப்படுத்த வேண்டும் அதற்கு தனியே கால்வாய்களை அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசுக்கு அமைக்கிறது முன்வை பாதிப்படைந்த மக்கள் ஏராளமான சேதங்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் கால்நடைகளை இழந்திருக்கிறார்கள் அவருடைய பயிர்கள் அவ்வளவும் மகசூல் இழப்புக்கு ஆளாகி இருக்கிறது அதாவது பூத்திருக்கிற பருவம் இப்போது கூத்திருக்கிற பருவம் இந்த நிலையில் தண்ணீர் தேங்கி இருந்ததால் அனைத்தும் பதர்களாக நிலை ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் குமரும் நிலை ஏற்பட்டிருக்கிறது அதை கணக்கிலே கொண்டு அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்

கட்சி தலைவர்கள் சார்பிலே அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றோம் விரைவில் முதல்வருக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சிந்தன செல்வன் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார் அதை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இங்கே பாதிப்படைந்த மக்களுக்கும் வழங்க வேண்டும் ஏற்கனவே நான் முதல் நம்முடைய அமைச்சரிடத்திலும் மாண்பு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களிடத்தில் தொலைபேசியில் இதை பற்றி பேசியிருக்கிறோம் அவர் அவர் மூலமாகவும் முதல்வரின் கவனத்திற்கு இதை கொண்டு சென்றோம்

ஐயாயிரம் அடங்க வேண்டும் என்பதை முடிவு சுங்க கட்டணத்தை உயர்த்துகிற போது தமிழ்நாடு அரசோடு அவர்கள் கலந்து பேசி அதன் அடிப்படையில் முடிவு செய்ய வேண்டும் ஏற்கனவே இந்த சுங்கச்சாவடிகளை எல்லாம் மூட வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம் அப்போது பதிலளித்த அமைச்சர் மத்திய அமைச்சர் அவர்கள் விரைவில் அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்வோம் என்று உறுதியளித்தார் ஆனால் அவ்வாறு இல்லாமல் எல்லா இடங்களிலும் காலாவதியான குற்றச்சாவடியில் கூட இன்னும் கட்டணத்தை வசூலித்துக் கொண்டிருப்பது வேதனையளிக்கிறது இப்போது கடலூர் மாவட்டம் கொத்தக்கை அருகே திரும்ப பல மடங்கு சுங்க கட்டணத்தை உயர்த்தி இருப்பது அளிக்கிறது அந்த சுங்க கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் கட்டண உயர்வு செய்ய வேண்டும் என்கிற கட்டாயம் இருந்தால் மக்களோடும் அரசாங்கத்தோடும் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் அடிப்படையில் அதை தீர்மான கட்சியில் பரிசீலமைப்பு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறோம் இது முடித்த பிறகு ஒன்றிய வாரியாக மகளிர் குழுக்களை மது ஒழிப்புக்கான மகளிர் குழுக்களை அமைக்க திட்டமிட்டிருக்கிறோம் ஒரு தொடர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் மூலம்தான் இதை ஒரு கட்டத்தில் கொண்டு வர முடியும் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு என்பது ஒரு மாநிலத்திற்கான பிரச்சனையாக நாங்கள் பார்க்கவில்லை இது ஒரு தேசிய அளவிலான பிரச்சனை அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து இந்திய அளவிலும் இதை ஒரு போராட்ட வடிவமாக மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் எனவே எங்களுக்கு தொடர்புள்ள தென்னிந்திய மாநிலங்களிலும் இது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில செயல்திட்டங்களை வரையறுக்கின்றோம் அவையை தொடர்பு நாங்கள் சார் கடந்த ஆண்டுகள் போலும் இல்லாமல் வந்து இசிகா வந்து தற்போது வலிமையாக அதே அதேபோல் மாநில அந்தஸ்து பெற்றுவிட்டதாகவும் ஆனால் தற்போது திமுக கூட்டணியில் வந்து வருகின்ற திமுக கூட்டணியில் வந்து இருபத்தஞ்சு இடங்கள் வந்து கேட்க போகிறதா வந்து தங்களுடைய உங்களுக்கு கருத்து சொல்லி அவர் தனிப்பட்ட ஒரு சுதந்திரத்தின் அடிப்படையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் எவ்வளவு இடங்கள் வேண்டும் என்பதை கூட்டணியிலே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிற போதுதான் முடிவு செய்தோம் முன்கூட்டியே இவ்வளவுதான் எங்களுக்கு வேண்டும் என்றெல்லாம் ஒரு வரம்பாக அதை ஒரு நிபந்தனையாக நாங்கள் முன்வைக்க வாய்ப்பை அப்படி எப்போதும் வைத்தது இல்லை சட்டமன்ற வாய்ப்பு இருக்குமா ஏற்கனவே எங்களுக்கு வந்து பத்து தொகுதி கொடுத்துருக்காங்க அது இரட்டை கட்டம் தான் பனிரெண்டு தொகுதி வரையில் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பேசி தவிரக்கூடிய காரணங்களால் பத்து என்ற அளவிலே இறுதி செய்தோம் அவை எங்களுடைய எண்ணிக்கையை இருக்க வேண்டும் கூடுதலான இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று நிரும்புவது இயல்பான ஒன்றுதான் கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்ற போது எல்லாம் அனுசரித்து இந்த முடிவை நாங்கள் மேற்கொண்டோம் ஒ ஒரு டை வச்சுதான் போயிட்டு இருக்கு பல இடம் வந்து பல மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பார்த்து பல இடத்துல வந்து தொடர்ந்து இருபத்தி நான் விற்பனை நடந்து சொல்கிறாங்க இது தமிழகம் வாய்ப்பு இந்த மது மற்றும் புகை பொருள் சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் முதல்வர்களுக்கு நாங்கள் மறுபடியும்ந்திக்கிற போது நிச்சயமாக அதை வலியுறுத்துவோம் முதல்ல படிப்படியாக தான் இதை செய்ய முடியும் படிப்படியாக சில கடைகளை மூட வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை அதே போல விற்பனை நேரத்தையும் குறைக்க வேண்டும் என்பது கோரிக்கை இப்படிதான் அந்த மது ஒழிப்புக்கான செயற்கிட்டத்தை அரசுக்கு நாங்கள் முன்வைக்கிறோம் தொடர்ந்து வலியுறுத்தோம் இந்த போதை ஒழிப்பை பற்றி மத்திய அரசு ஏதோ அழுத்தம் கொடுத்து இனிமேல் அடுத்த சார் தமிழக ஆளுநர் அவர்களின் என்பது ஆட்சி நிர்வாக முறைக்கு முற்றுக்கட்டை கொள்வதாக இருக்கிறது இதற்கு இருந்த எந்த ஆளுநரும் மாநில அரசுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் வகையில் இந்த முடிவையும் ஏற்கொண்டதில்லை முரண்பாடுகள் வரும் ஆனால் மாநில அரசின் சுதந்திரத்தை அவர்கள் தடுத்தவில்லை பணித்ததில்லை ஆனால் தற்போதைய ஆளுநர் அவர்கள் ஒரு ஆர் எஸ் எஸ் காரரை போலவே தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் மாநில கட்சிகளின் மீது மாநில அரசுகளின் மீது அவருக்கு ஒரு ஒவ்வாமை இருப்பதை பார்க்க முடிகிறது வருகிற ஜனவரி ஆறாம் தேதி ஆளுநர் உரையோடு சட்டப்பேரவை கூறுகிறது மறுபடியும் அவர் சட்டப்பேரவையில் மரபுகளை மீறி நடப்பாது என்கிற ஒரு அச்சமும் இருக்கிறது தொலைவேர்தர்களை நியமிக்கும் விவகாரங்களில் மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்ற நிலையை இந்த ஆளுநர் வந்து உருவாக்கியிருக்கிறார் அவருடைய விருப்பம் போல் முடிவுகளை எடுக்கிறார் இந்த போக்கை விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது இந்திய ஒன்றிய அரசு இந்த ஆளுநரை திரும்ப பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று மறுபடியும் மறுபடியும் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறது

சட்டம் ஒழுங்கு நிலைமாரி எப்படிதான் இருக்கு இப்ப நெல்லை மாவட்டத்தில் வந்து கோர்பு துள்ளி ஏறிச்சு நீதிமன்ற வளாகத்தில் எது பண்றாங்க தொடர்ச்சியா அது மாதிரி அமைஞ்சிருக்காங்க வெல்புருக்கு வந்து அடிக்கடி சொல்லிட்டு இருக்காங்க அரசு வந்து அதாவது முதல்வர் கவனத்தை கமலுக்கு போகறதில்ல அதிகாரிகள் வந்து அந்த பாஜக சித்தாந்தோட அதில் அரசு திருமணம் அனுப்பி அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி வேர்முருகன் அவர்களின் கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து அந்த கருத்தின் மீது நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை திமுக அரசு கூட்டணி கட்சிகளை நல்லிணக்கமாக திமுக கூட்டணி கட்சிகளை நல்லிணக்கமாக கையாளுகிறது கோரிக்கைகள் நிறைவேறாமல் இருக்கலாம் அரசியல் ரீதியான சில முரண்பாடுகள் எனலாம் அது எந்த கட்சியோடு கூட்டணி வைத்திருந்தாலும் இருக்கக்கூடிய ஒன்றுதான் ஒட்டுமொத்தத்திலே தமிழ்நாட்டின் நலன் கருதி இந்திய தேசத்தின் நலன் கருதிதான் கூட்டணி மற்றும் இதர தேர்தல் முடிவுகளை நாம் மேற்கொள்கிறோம் கட்சிகளுக்கு இடையிலான முரண்பாடு அரசுக்கும் நமக்கும் இடையிலான முரண்பாடு ஆகியவற்றை மட்டுமே கருத்துக் கொண்டு தேர்தல் தொடர்பான பெரிய முடிவுகளை நாம் எடுக்க முடியாது அங்கொன்றும் இங்கொன்றுமாக வன்முறைகள் நடக்கின்றன ஆணவ கொலைகள் நடக்கின்றன தலித்தல் மீதான ஒடுக்குமுறைகள் நிகழ்கின்றன அது இந்தியா முழுவதும் இருக்கிற பிரச்சனை தான் அதே அரசின் கவனத்திற்கு கூட்டணி கட்சி என்கிற முறையில் எந்த வடிவத்தில் சுட்டிக்காட்ட முடியுமோ அப்படி சுட்டிக்காட்டுவோம் போராட்டங்களின் மூலமாகவும் சுட்டிக்காட்டுகிறோம் கோரிக்கை மனுக்களின் மூலமாகவும் சுட்டிக்காட்டுகிறோம் அவ்வப்போது முதல்வர் தலைமையில் நடைபெறுகிற விழிப்பு மற்றும் கண்காணிப்பு கூட இதை வலியுறுத்தி பேசுகிறோம் ஆகவே அந்த தோழமை சிதையாமல் கோரிக்கைகளை முன்வைக்கவும் பாதிப்புகளை சுட்டிக்காட்டவும் விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் தயங்கியதில்லை அப்படித்தான் மேல்முறவர்களும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் விரும்புகிறோம் விஜய் கூட்டணிக்கு விடுங்கண்ணா போதுண்ணாண்ணா அண்ணா நான் டைம் இருக்குண்ணா நாங்க போகணும் வாங்க